நாம் Christ வினுடைய பிள்ளைகள். ஹல்லேலூயா. நாம Christ வினுடைய பிள்ளைகள். எப்படி Christ வை போல நம்ம உண்டாக்கப்பட்டோம் என்று சொல்லி பார்க்க போகிறோம். வர்ற நாட்கள்லயும் நம்ம எப்படிதான் இருக்க போறோம்? Christ வை போலதான் நம்ம இருக்க போகிறோம் என்பதையும் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா புரிந்து கொள்ளணும். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை நீங்க வாசிங்க. 1 யோவான் 1ஆம் அதிகாரம், சாரி, 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 1 and 2.
நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே
கவனிங்க, நல்லா கவனிங்க. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதாலே
பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள்.
பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியது என்று பாருங்க. நீங்க எல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுறீங்களா? தைரியமா சொல்ல முடியுமா நான் தேவனுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு? ஆமா, நாம தேவனுடைய பிள்ளைகள். ஹல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் அப்படின்னு சொன்னா தேவனானவர் என்று சொல்லி அர்த்தம். தேவனானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை. உலகம் யாரை அறியலையா? இந்த தேவனானவர் அல்லது பிதாவானவர் என்று சொல்லப்படுகிறவரை உலகம் அறியவில்லை அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. அதனால நம்மளை வந்து உலகத்துக்கு புரியவே புரியாது. ஆக்சுவலா தெரியும், பார்த்தா நம்மளுக்கு தெரியும்ல. ஜெனில்னா ஜெனில்னு தெரியும், சுரேஷ்னா சுரேஷ்னு தெரியும், Rajkumar ராஜ்குமார்னு தெரியும். ஆனா நம்மள புரியாது உலகத்துக்கு. என்ன நம்ம பேசுறது என்னன்னு உலகத்துக்கு புரியாது. அதான் இந்த வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளா, இப்ப எப்படி இருக்கிறோம்? இப்ப தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். இனி வருகிற நாட்கள்ல எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. வசனம் சொல்லுகிறது பாருங்க. ஆகிலும் அவர் வெளிப்படும் பொழுது, எவர் வெளிப்படும் பொழுது? இப்ப யாரை குறிச்சு பேசிட்டு இருக்கு? யாரை குறிச்சு பேசிட்டு? நமக்கு எல்லாம் தெரியும். வெளிப்பட போறவர் யாரு? இயேசுதான் வெளிப்பட போகிறார். மனுஷகுமாரன் வெளிப்பட போகிறார், நமக்கு தெரியும். ஆனா இந்த வசனம் வந்து பாத்தீங்கன்னா தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறபடியினால இப்ப தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். உலகத்துக்கும் அவரை தெரியாது, உனக்கும் அவரை, சாரி, உலகத்துக்கு அவரையும் தெரியாது, உன்னையும் தெரியாது. ஆனால் அவர் வெளிப்படும் பொழுது அப்படின்னு சொன்னா இங்க பேசி கொண்டிருக்கிறது தேவன் என்று சொல்லப்படுகிறவரை, பிதா என்று சொல்லப்படுகிறவரை குறித்து தான் பாத்தீங்கன்னா இந்த வசனம் பேசி கொண்டிருக்கிறது. இனி எவ்விதமா இருப்போம்? வெளிப்படல. ஆகிலும் அவர் வெளிப்படும் பொழுது, அவர் என்ற இடத்துல நீங்க தேவனானவர் அல்லது பிதாவானவர் என்பதை நீங்க போட்டுக்கொள்ள முடியும். ஏன்னு சொன்னா அதை தான் குறிக்குது. ஆகிலும் அவர் வெளிப்படும் பொழுது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால், அவர் எப்படிப்பட்டவர்ன்றது அப்ப என்ன பண்ணுவோம்? தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. நம்ப முடியுதா உங்களுக்கு இந்த வார்த்தை? நம்ப முடியுதா? அதாவது நாம பிதாவானவரை போல என்ன பண்ணிருக்கோம்? நம்ம உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். பிதாவானவரை போல நாம காணப்படுகிறோம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். தானே? தேவனுடைய சிருஷ்டி அல்லது தேவ சாயலாக தேவனுடைய ரூபத்திலே உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இப்படி ஆரம்பிக்குது வசனம், நாம தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் பாராட்டின அன்பு, நம்முடைய தகப்பன் பாராட்டின அன்பு. ஆனால் ரெண்டாவது வசனம் ரொம்ப ஒரு அற்புதமான காரியம் சொல்லுது. அவர் வெளிப்படும் பொழுது அவருக்கு ஒப்பாக என்னவோ, நான் வேற ஏதோ பேசல, என்ன உங்கள்கிட்ட அடிக்கடி நான் பேசின அந்த வார்த்தை தான். ஆனா அந்த ஒன்னாவது வசனத்தோடு கூட சேர்த்து நீங்க பார்க்கும் பொழுது வெளிப்பட போகிறவரை குறித்ததான ஒரு ரகசியம் அங்க சொல்லப்படுது. அதனாலதான் இயேசு சொல்றார், நான் பிதாவின் மகிமையோட நான் வருவேன், பிதாவின் மகிமை பொருந்தினவராய் அவர் வருவார்னு சொல்றதனுடைய காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, வெளிப்பட போகிறவர் இயேசு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா யார் என்பதை இந்த வசனம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல காண்பிக்குது. அவருக்கு ஒப்பாய் நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லுது. இப்ப நாம சிருஷ்டிக்கப்பட்டது யாருடைய ரூபத்துல சிருஷ்டிக்கப்பட்டோம்? தேவ ரூபத்துல சிருஷ்டிக்கப்பட்டோம். அதையும் நான் சொல்றேன், இயேசுனுடைய ரூபத்துல தான் சிருஷ்டிக்கப்பட்டோம் வசனத்தை நான் காண்பிக்கிறேன். எத்தனை பேருக்கு தெரியும் ரோமர் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தினுடைய அந்த கருத்து? ரோமர் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை கொஞ்சம் சீக்கிரமாய் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. இப்ப நாம் சிருஷ்டிக்கப்பட்டது இயேசுனுடைய ரூபத்துல தான். ஆனால் நம்ம மறுரூபமாக்கப்பட போகிறதும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இயேசுவினுடைய ரூபத்துல தான் மறுரூபமாக்கப்பட்டும் நம்ம காணப்படுகிறோம். இப்ப நாம் சிருஷ்டிக்கப்பட்டோம், யாருடைய ரூபத்துல சிருஷ்டிக்கப்பட்டோம் என்று சொல்லி நீங்க பார்க்கும் பொழுது அந்த வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. தேவனுடைய ரூபம் என்று சொன்னால் என்ன என்று நீங்க புரிந்து கொள்ள முடியும்.
அப்படி இருந்தும் மரணமானது ஆதாம் முதல் மோசே வரைக்கும் ஆதாமின் மீறுதலுக்கொப்பாய் பாவம் செய்யாதவர்களையும் ஆண்டு கொண்டது. அந்த ஆதாம் பின்பு வந்தவருக்கு முன் அடையாளமானவன்.
நம்ம யார் ரூபத்துல சிருஷ்டிக்கப்பட்டோம்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆதாமுடைய ரூபத்துல தான் நம்ம எல்லாருமே வந்திருக்கிறோம் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த ஆதாம் யாருடைய ரூபத்துல சிருஷ்டிக்கப்பட்டான் அப்படின்னு வசனம் சொல்லுகிறது அப்படின்னு சொன்னா, அந்த ஆதாம் பின்பு வந்தவருக்கு முன் அடையாளமானான் அப்படின்னு சொன்னா, பின்பு வரப்போகிற ஒருவருக்கு. இப்ப ஆதாமுடைய நாட்களில் நம்ம ஏதேன் தோட்டத்துக்குள்ள இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஏதேன் தோட்டத்துக்குள்ள வந்து இருக்கிறோம். இந்த வசனத்தை நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்க, கற்பனை பண்ணிக்க. ஏதேன் தோட்டத்துக்குள்ள நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க, ஆதாம் சிருஷ்டிக்கப்பட்டான். இந்த வசனம் என்ன தெரியுமா சொல்லுது? பின்பு வந்தவருக்கு. அப்ப ஆதாமுடைய நாட்கள்ல தேவன் மனுஷனா என்ன பண்ணல? வெளிப்படல. அவர்களோடு கூட உலாவினார், ஆனால் தேவன் மனுஷனாய் வெளிப்படல. இந்த வசனத்துல பவுல் என்ன சொல்லிருக்கிறாரு? பின்பு வந்தவருக்கு முன் அடையாளமாய் யார் ஏதேன் தோட்டத்துல உண்டாக்கப்பட்ட, அதாவது ஏதேன் தோட்டத்துக்கு வெளியே உண்டாக்கப்பட்டு தோட்டத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டதான அந்த ஆதாமை குறித்து அவர் பேசுகிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? இயேசுவினுடைய சாயலாக, இயேசுவினுடைய ரூபத்துல, இயேசுவை போலவே பாத்தீங்கன்னா யார் உண்டாக்கப்பட்டா?
ஆதாம். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஆதாமை குறித்து வேதம் சொல்லுகிறது, தேவ சாயலாக தேவ ரூபமாக என்ன பண்ணா உண்டாக்கப்பட்டான். அப்ப ஆதியில மனுஷன் உண்டாக்கப்பட்ட விதமே என்ன அப்படின்னு சொன்னா இயேசுவினுடைய ரூபத்துலதான் அவன் என்ன பண்ணா உண்டாக்கப்பட்டான். அதனாலதான் வேதம் சொல்லுது தேவ சாயலாக. அப்ப இந்த நாளில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லாருமே, எல்லா மனுஷர்களும் அல்லது மனுக்குலமே பாத்தீங்கன்னா தேவனுடைய ரூபத்துலதான் காணப்படுது. அப்படின்றதனுடைய அர்த்தம் என்னன்னா இயேசுனுடைய ரூபத்துலதான் உண்டாக்கப்பட்டான் நம்முடைய ஆதி தகப்பன். ஆதி தகப்பன். ஏன்னா அவன் ஒருத்தன் தான் எல்லாருமே நம்ம பண்ணியிருக்கோம், நம்ம வந்திருக்கிறோம். அப்ப இது முக்கியமான காரியம்.